டாக்டர்ஸ்லாம் வந்து நம்மளை செக் பண்ணிட்டு நமக்கு உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மெடிசின்ஸ் எழுதி கொடுப்பாங்கல்ல, அது வந்து அப்படி கட கட கடன்னு எழுதிவாங்க.
ம்.
அது மெடிக்கல்காரங்களை தவிர வேறு யாருக்குமே புரியாது. உனக்கு என்னைக்கா புரிஞ்சிருக்கா?
கண்டிப்பா. என்னைக்குமே யாருக்குமே புரியாத ஒரு டயலாக்கா தான் அது இருக்கும். ஒரு ரைட்டிங் ஸ்டைல்ல வந்து ஒரு வேற மாரியான ஒரு ரைட்டிங் ஸ்டைல்ல டாக்டர்ஸ்லாம் எழுதுவாங்க.
அது இருக்கும்.
அது யாருக்குமே புரியாது.
அது தொடர்பாக இப்போ ஒரு செய்தி.
ம்.
அது என்னன்னா, மருத்துவர்களுக்கு போடப்பட்ட புதிய உத்தரவு. அதுதான் இது. அந்த எழுதுறது தொடர்பாக நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கும் மருந்து சீட்டில் அவர்களுக்கு புரியும்படி கேபிட்டல் லெட்டரில் மருத்துவர்கள் எழுத வேண்டும்.
ம்.
ஃபுல்லாக கேப்ஸ் தான் எழுதணும். நீங்கள் பாட்டு கட கடன்னு கர்சிவ் ரைட்டிங்கில் போட்டு அனுப்பக்கூடாது. ஓகேவா? அரசு தனியார் மருத்துவர்களுக்கு மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் உத்தரவு.
புரியிற மாரி, அதாவது எல்லாருக்கும் புரியிற மாரி வந்து டாக்டர்ஸ் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அ உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
எஸ்.
ஆனாலும் டாக்டர் அப்படி எழுதுவாங்களா? இல்ல யாருக்குமே புரியக்கூடாது.
ஆனால் நீங்கள் கேட்கலாம்ல, இப்போ இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு போய் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி நாங்கள் நியூஸில் பார்த்தோம், நீங்கள் கேபிட்டல் லெட்டர்ஸ் தான் எழுதணுமாமே, எனக்கும் புரிகிற மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லலாம்ல நம்ம.
என்னான்னு? ம். ம். இந்தா வெளிய போய் வேற எங்கனா பார்த்துக்கோ.
என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க?
அப்படிதான் சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாங்க? சரி இப்படியான ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது அவசியம் அப்படின்ற காரணத்தினால வந்து மக்கள்கிட்ட நம்ம தெளிவுபடுத்துறோம்.
சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அடுத்த படம் இருபத்தி ஓராவது படம் அவருக்கு. அது வந்து அமரன் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டு அந்த படத்துடைய டைட்டில் டீசர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. படம் என்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிற அப்டேட் இன்னும் சொல்லலை. ஸோ அந்த டைட்டில் டீசரில் வந்து அவர் ஒரு ஆர்மி மேனாக இருக்கிறார்.
ம்.
சரிங்களா? ஸோ அங்கே இருக்கக்கூடிய சில தீவிரவாதிகளை வந்து நம்ம அடிக்கணும் அழிக்கணும் அப்படிலாம் அவர் பேசுறாரு. அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளாக வந்து இஸ்லாமியர்களை காட்டுறாங்க அந்த டைட்டில் டீசரில்.
அதாவது காஷ்மீர்ல நடக்கிற மாரி வந்து கதையான அந்த காட்சி களம் வந்து அமைந்திருக்கு. அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ராணுவ வீரராக வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் இருக்காரு. எதிர்த்தரப்பு தீவிரவாதிகளாக காட்டப்படுறவங்க இஸ்லாமியர்களாக காட்டப்படுறாங்க அப்படின்ற அடிப்படையில வந்து சில அமைப்புகள் தமிழ்நாட்டுல போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க.
எஸ்.
நீங்க எப்படி வந்து இஸ்லாமியர்கள் வந்து தீவிரவாதிகளாக காட்டலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில போராட்டம் வந்து நடந்திருக்கு.
அந்த போராட்டம் வந்து பெரிய லெவலில் போய் போலீசார்லாம் வர அளவுக்கு போயிருக்குது. எங்க என்ன போராட்டம் அப்படி பார்த்தோம்னா, நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவருமான கமலஹாசன் தயாரிப்பில் உருவாகும் அமரன் திரைப்படத்தின் முன்னோட்ட காட்சியில் காஷ்மீர் இஸ்லாமிய மக்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்திருப்பதாக திருநெல்வேலியில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினர் கமலஹாசன் மற்றும் சிவகார்த்திகேயனின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றதால் பரபரப்பு.
ம்.
ஓகேங்களா?
ஆ.
ஏன்னா போராட்டத்தில் வந்து போராடிட்டே இருக்கும்பொழுது நாங்கள் உருவ பொம்மையை எரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அப்புறம் காவலர்கள் வந்து அவங்களெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அங்கே ஒரு தள்ளு முள்ளு ஏற்பட்டு இதெல்லாம் வந்து நடந்திருக்குது. ஐஎன்டிஐஏ கூட்டணியில் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்க்கக்கூடாது அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஓகே. அதாவது கமல் வந்து அந்த படத்த புரொடியூஸ் பண்றாரு அப்படின்ற அடிப்படையில வந்து இந்த கோரிக்கைய அந்த அமைப்பு வந்து வைத்திருக்காங்க.
ஓகேங்களா? ப்ரொடியூஸ் பண்றாரு. ம்
இந்த கோரிக்கைய வந்து பரிசீலனை பண்ணி அந்த விஷயத்தை வந்து மாத்துவாங்களா படத்தினுடைய குழு அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா வந்து மொத்த படமுமே அங்கதான் அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இவங்க சொல்றதுனால மாத்தணும் அப்படின்னா அந்த கதையை ஃபுல்லாவே மாத்தி திரும்ப ரீஷூட் பண்ணணும் அப்படிதான்.
அப்படி மாத்தணும்னு நினைச்சா படத்தை ரிலீஸ் பண்ணாம தான் வைக்க முடியும்.
ஆமா, அதாவது ஆமா
ஏன்னா அதனுடைய பிளாட்டே அப்படிதான் இருக்கு, மொத்தத்தையெல்லாம் மாற்ற முடியாது. ஸோ அவங்க தரப்புலேருந்து, படக்குழு தரப்புல இருந்து இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் முழு படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க அப்படிம்பாங்க.
ஆமா
அப்புறம் படம் வந்து
எலெக்ஷன் டைம் வேற வந்து போச்சு. கமல் அவர்களுக்கு இது ஒரு நெருக்கடியாக போய் அமைந்திடக்கூடாது அப்படின்றதுலையும் வந்து படக்குழு வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருப்பாங்க. குறிப்பாக கமலஹாசன் அவர்கள் வந்து கவனமாக இருப்பார். நேற்று வந்து ஏழாவது ஆண்டுல அந்த கட்சி மக்கள் நீதி மய்யம் வந்து காலடி எடுத்து வைத்திருக்காங்க. அந்த நிலையில தான் இஸ்லாமிய தரப்பு வந்து இப்படியான ஒரு எதிர்ப்பை கமலுக்கு எதிராக தெரிவிச்சிருக்காங்க.
அப்புறமா காங்கிரஸ் கட்சியினுடைய புதிய தலைவராக, அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக செல்வ பெருந்தகை அவர்கள் நியமிக்கப்பட்டார் சில நாட்களுக்கு முன்னாடி. ஸோ அவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்க கட்சியை சேர்ந்த விஜயதரணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கட்சியில விட்டு விலகிறதாகலாம் செய்தி வந்துச்சு, அவங்க காங்கிரஸ் தான் இருக்கிறாங்களா, விலக போறாங்களா, விலகிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அது ஒரு வதந்தி.
ஆமா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க வக்கீலாக இருக்காங்க, வழக்கறிஞராக அவங்க பணியாற்றிட்டு இருக்காங்க. அதனால வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுடைய வழக்கு சில நடந்துட்டு இருக்கு. அதை வந்து அவங்களே ஸ்ட்ரைட்டா ஆஜராகி வாதாட வேண்டிய சூழல் இருக்கு. அதனால டெல்லியில வந்து அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்களே தவிர்த்து மற்றபடி அவங்க கட்சியிலிருந்து விலக போறாங்க, பாஜக இணைய போறாங்க, கட்சியோட அவங்களுக்கு முரண்பாடு இருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்றது வந்து தவறான செய்தி. அது வந்து வதந்தி.
இப்போ வந்து டெல்லி போயிட்டாங்க அப்படிங்கிறனாலே வந்து உடனே அங்க வந்து சேர போறாங்க அப்படின்னு பேசுறாங்க.
சேரப்போறாங்க அப்படின்னு கிடையாது. இன்னும் சில தினங்கள்ல வந்து அவங்க தமிழ்நாடு வந்து வருவாங்க. மூன்று முறை வந்து அன்னை சோனியா காந்தி அவர்கள் அவங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்திருக்காங்க. இது வந்து மூணாவது முறையா அவங்க வந்து எம்எல்ஏவாக இருக்காங்க காங்கிரஸ்ல. அப்படி இருக்கும்பொழுது என்ன பிரச்சனை வந்துட போகுது? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க வந்து டெல்லியில வந்து அவங்க வழக்கறிஞர் அப்படின்ற அடிப்படையில சுப்ரீம் கோர்ட்ல அவங்க வந்து கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு.
அப்ப வதந்தி தான்.
தெரியல
எப்பா சொல்றாருப்பா வதந்தின்னு தெரியலங்கிற.
சொல்றாங்க, ஆனா வந்து ஏதோ ஒரு பிடிமானம் இல்லாத மாதிரி பேசுறாரு அவரே. அவங்களுக்கு என்ன குறை வச்சோம் நாங்க, அவங்களுக்கு என்ன குறை வச்சோம் கேட்டா செய்வோம் அதை சொல்றாரு அவரு.
சரி, ஓகே. இல்ல இருக்கிறாங்கல்ல, அப்புறம் ஏன் திட்டுறீங்க?
என்ன குறை வச்சோம், மூணு முறை எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க, அவங்க என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்குற அளவு இருக்காங்க, என்ன வந்துட போறாங்க அப்படின்றாங்க அவரு.
ஓகே, சரி, ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்த சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள்னு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார்.
அழைப்பு
என்னன்னா, சென்னை மெரினா கடற்கரையில் புதுப்பிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா நினைவிடமும் புதிதாக கட்டப்பட்டுள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடமும் இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தாறாம் தேதி அன்று மாலை திறந்து வைக்கப்படும். மாலை ஒரு ஏழு மணி வாக்கில்.
மாலை ஏழு மணிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ஆறு அன்று திறந்து வைக்கப்படுகிறது அப்படின்றத வந்து சட்டசபையில வந்து ஒரு அழைப்பிதழ் மாதிரி கொடுத்திருக்காரு வாயால.
எஸ், அதான். அதனால அதான் வாயால் அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நாங்கள் ஒரு ஒரு விழா மாதிரி பத்திரிக்கை அடிச்சு அப்பெல்லாம் நாங்கள் பண்ணல, அதனால அதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, எல்லாரும் வாங்கன்னு மனதார நான் இங்கே வந்து கூப்பிடுறேன், எல்லாரும் வந்துடும் வென்றவர் அப்படி சொல்றாரு.
நின்ற தொகுதியிலெல்லாம் வென்ற தலைவர்,
எல்லாரும் வந்து கோஷங்கள் எழுப்புறாங்க.
தாய் தமிழகத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்ச அறிஞர் அண்ணா, இவங்களோட கலைஞர்.
நவீன தமிழகத்தை உருவாக்கியவர் டாக்டர் கலைஞர். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குலாம் வந்து நாங்கள் நினைவிடம் வந்து எழுப்பியிருக்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் வரணும். உங்களையும் சட்டமன்ற உறுப்பினர்கள்
அதாவது ரெண்டு பேருக்கு நினைவிடம் கிடையாது. அறிஞர் அண்ணாவோட நினைவிடத்தை வந்து புதுப்பிச்சிருக்கோம், தலைவர் கலைஞர் அவர்களோட நினைவிடத்தை வந்து அமைச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
புதுப்பிச்சிருக்கிறாங்க அமைச்சர். ஸோ ரெண்டுத்துக்கும் சேர்த்து வந்து புதுப்பிச்சிருக்கிறது, இங்கே புதுசாக திறந்துருக்கிறது, ரெண்டுத்துக்கும் சேர்த்து வந்து திறப்பு விழா.
ம்
எல்லாரும் வந்துருங்க.
சட்டமன்ற உறுப்பினர்களையும் நான் அழைக்கிறேன், உங்கள் மூலமாக மக்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
எல்லாம் வந்துருங்க, சென்னை வந்துருங்க, களை கட்டுறோம் இருபத்தாறாம் தேதி அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் வந்துருங்க. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் ஒரு கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க.
ஆமா. என்ன கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமக.
பாமக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து சட்டப்பேரவையில் பேச வாய்ப்பளிக்காததால் பாமக கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக எங்களை பேச அனுமதிக்கல, அப்பேற்பட்ட இடத்துல நாங்கள் எதுக்கு இருக்கணும், நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம் அப்படின்னு வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க.
ம். வெளிநடப்பு செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு வந்து செஞ்சிருக்காங்க.
ம்,
gk mani அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்துல அவர் வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சு. என்னது?
என்னது?
பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து
ஆ, அதையும் வந்து கொடுத்தீங்க, அப்புறம் மறுபடி கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டீங்க.
ஸ்டே வாங்கியாச்சு, நின்று போச்சு. கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சு அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், அதன் மூலியமாக பத்து புள்ளி ஐந்தை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு நிறைய வந்து கோரிக்கை வச்சாங்க.
ம்,
அப்புறம் அது ஒன்றும் கேட்கல அப்படின்றதுனால வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க.
அங்க வந்து பேசவே விட மாட்டாங்கன்னு சொல்லி வெளியே வந்துட்டாங்க. இது செய்திகள்ல வரும்போது கூடுதலா ஒரு செய்தி வந்து சேர்ந்து வருது. அதுல என்ன வருதுன்னா, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி வருகிறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னாரு அப்படின்னு போட்டு செய்திகள்ல வருது.
ம்.
ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி எங்களை பேசவே விட மாட்டாங்க, வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாமக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆமா. எல்லாத்துக்கும் வந்து நாங்க பண்ணிக்கிறோம் நாங்க பண்ணிக்கிறோம்னு சொல்ற திமுக அரசு, அதாவது மாநில சுயாட்சியை நாங்க தான் நிலைநாட்ட போறோம் அப்படின்னா எல்லா அதிகாரத்தையும் எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கிற திமுக அரசு தன்கிட்ட இருக்கிற அதிகாரத்தை வச்சு நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாமே அப்படின்றதான் எதிர்கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கு. ஜார்க்கண்ட்ல எடுத்த மாதிரி, பீகார்ல எடுத்த மாதிரி நீங்களும் எடுங்க அப்படின்றதான் அவங்களுடைய கோரிக்கை. ஆனா வந்து இருக்கிற அதிகாரத்தை நான் பயன்படுத்த மாட்டேன், இல்லாத அதிகாரத்தை நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்ற அடிப்படையில திமுக வந்து மத்திய அரசு கிட்ட கை காமிச்சிட்டு இருக்காங்க, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒரு மாதிரி ஃபோர்ஸா போயிட்டு இருக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது. ஆனா மற்ற மாநிலங்கள்லாம் எடுக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்றது நம்ம ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும்.
ஆமா, இப்போ
அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அதிமுக அவங்க வந்து பிரச சந்திச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேகதாது விவகாரம் இருக்குல்ல, இப்போ மேகதாது விவகாரம் மறுபடியும் வந்து பேச பொருளா மாறி இருக்கு.
ம்
அது தொடர்பாக கர்நாடக அரசை கண்டித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியிருந்தால் அரசை பாராட்டியிருப்போம்.
ம்
அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா பேசுற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே வந்து
சும்மா பேசிக்கிட்டே இருக்காங்க. தலைவரை போ அவங்க தலைவரை புகழறாங்க, ரெண்டு டேபிள தட்டுறாங்க.
ம் அப்புறம் நினைவு இடம் திறந்திருக்கோம் வாங்கங்கிறாங்க.
எதுக்கு என்ன பண்றீங்க? வந்துருங்க வாங்கன்றாங்க. சரி நாங்களும் போறோம், நாங்களும் போறோம்.
மேகதாது பத்தி பேச வேண்டாமா என்ன? நீ நீங்க வரீங்களா சார்?
இல்ல வரல.
வாங்க சார். தனிநபர் வெறுப்பு என்பது வேறு, கட்சி என்பது வேறு, அது வேறு.
ஆல்ரெடியே இந்த பாஜக வந்து திமுகவும் அதிமுகவும் கை கோத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா நாங்க அதை ஒத்துக்கல, நாங்க நீங்களும் பாஜகவும் கை கோத்துட்டு இருக்கீங்கல்ல சொல்றோம் பசங்க.
இல்ல அது மாதிரி நீங்க இப்படி சொல்றீங்க, அவங்க அப்படி சொல்றாங்க. நம்ம இதுல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதனால ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லதான் செய்வாங்க. நம்ம தலைவர் கலைஞர் நீங்க வரலாம் அப்படிங்கிறத சந்தோஷம்.
நம்ம தலைவரா?
நம்ம தலைவருங்க வாங்கங்க.
சும்மா இருங்க கொஞ்ச நேரம், அதெல்லாம் வர முடியாது. மேகதாது அணை கட்டுறதுக்கு எதனா தீர்மானம் நிறைவேற்றுவீங்களா?
ஆ பேச வரீங்களா?
ஆ பேசுங்க. அதெல்லாம் பேச மாட்டீங்க.
வரீங்க.
இன்னையோட எங்க பேச போறாங்க? அதான் இன்னைக்கு தான் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி வச்சுட்டாங்க பேரவையை,
ஆமா ஆமா. அது என்ன கொஞ்சம் முழுமையான விவரம் அப்படின்னு பார்த்தோம்னா, பட்ஜெட் மீதான விவாதம் முடிவடைந்த நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை ஒத்திவைப்பு. கடந்த பன்னெண்டாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கியது சட்டப்பேரவை கூட்டத்தொடர். நிதிநிலை அறிக்கை, வேளாண் பட்ஜெட் மீதான விவாதம் முடிவடைந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு.
ஒத்தி வச்சிருக்காங்க.
டேட்டே சொல்லலை, ஒத்திவைப்பு அவ்வளோதான். இன்னும் எத்தனை நாள் கழிச்சு என்ன நடக்க போதோ யாருக்கு தெரியும்.
ஆமா, திரும்ப வந்து கூடும்பொழுது வாதிப்பாங்க. சரி ரைட்டு
அதுக்குள்ள வேற பிரச்சனை வந்துடும், அதை பத்தி பேசுவாங்க.
பேசுவாங்க இல்லையா? இன்னொரு விஷயமும் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு விவசாயிகள் தொடர்பாக. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டமன்றத்துக்குள்ள எ வ வேலு அவர்கள் விவசாயிகள், அதாவது மேல்மாவில குண்டாஸ் போட்ட யாருமே விவசாயிகள் கிடையாது, அவங்களுடைய எல்லா ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குது, ஒருத்தர் கூட விவசாயி கிடையாது, யாருக்குமே நிலம் கிடையாது அப்படின்னு வந்து சட்டமன்றத்துல பேசிடுறாரு.
ம்.
இது வந்து அந்த மக்களை, அதாவது அங்க போராடி கொண்டிருக்க மக்களை வந்து டென்ஷன் ஆகுது. என்னடா இப்படி போராடிட்டு இருக்கோம், அவர் போய் நம்ம மாவட்டத்தினுடைய ஒரு அமைச்சர் போய் இப்படி பேசுறாரு சட்டமன்றத்துல அப்படின்னு கோவப்பட்ட அந்த மக்கள் வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க வந்திருக்காங்க. முதலமைச்சரை சந்திக்க அனுமதி மறுத்து காவல்துறை அவங்கள கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு.
அண்ணா, நாங்க மேல்மா கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். நாங்க வந்து இருநூறு நாளா போராடிட்டு இருக்கோம். எங்க நிலத்தை சிப்காட்டுக்கு தர மாட்டோம்னு சொல்லி எ.வ. வேலு அவர்கள் வந்து சட்டமன்றத்துல பொய்யா பேசி எங்களுக்கு வந்து குண்டாஸ்ல போட்ட விவசாயிகளுக்கே நிலமே இல்ல அப்படின்னு பொய் பேசுறாரு.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம், ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள ஏழு பேர் விவசாயிகளே இல்லை, அதனாலதான் குண்டாஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு பேசுறாருன்னா இது அவை குறிப்பில் இருக்கு, இது எதுவுமே ஸ்டாலின் அவர்கள் கண்டுக்க மாட்டாரு, என்ன நடக்குது, இவங்க வந்து டெல்லியில் நடக்கிற விவசாயிகள் போராட்டத்தை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க வந்து பாஜக அரசு பாசிச அரசுன்றாங்க, இவங்க என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்வி வந்து அடுக்கடுக்கா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவர்களை மீட் பண்ண வந்த விவசாயிகளை வந்து கைது பண்ணி திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை வந்து அழைத்திட்டு போறாங்க அப்படின்ற செய்தியும் வந்துகிட்டு இருக்கு. இதை கண்டிக்கும் விதமாக annamalai அவர்களும் அவருடைய எக்ஸ்தலத்துல வந்து இந்த வீடியோவையும் அவருடைய கண்டன அறிக்கையை வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. உங்க டெல்லி விவசாயிகளுக்காக பொங்குற திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்காக பொங்க மாட்டேங்குது அப்படின்றது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
பெட்ரோல் டீசல் விலை தொடர்பான அப்டேட் வந்து நம்ம சேனலில் இந்த ஷோவில் வந்து அடிக்கடி சொல்லுவோம். இப்போ சில நாட்களாக சொல்லலை. ஸோ எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பெட்ரோல் டீசல் விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளாக மாறாமல் தான் இருக்குது.
இரண்டு ஆண்டுகள்
எஸ், எக்ஸாக்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், டேட்டாவோட பேசுகிறேன். ஓகே, பெட்ரோல் வந்து நூற்றி ரெண்டு புள்ளி ஆறு மூணு பைசா. ஓகேங்களா? ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்போ நூறுரூவாய்க்கு கூட போட முடியாது கடைசி ரெண்டு வருஷமா.
நூத்தி ரெண்டு ரூபா.
நூற்றி ரெண்டு ரூபா. டீசல் தொண்ணூற்றி நான்கு புள்ளி இரண்டு நான்கு காசுகள்.
ஏன்னா டீசல் நமக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா கார் வச்சிருக்கவங்க தான் டீசல் பத்தி கவலைப்படணும், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மைசெல்ஃப்.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அப்போ
அதனால வந்து நூத்தி ரெண்டு ரூபா கொடுத்து ரெண்டு வருஷமா நம்ம பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏதோ இப்போ தான் நூறுரூவா ஆயிடுச்சுங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனால் நூறுரூபா ஆகி நூற்றி ரெண்டு ரூபா ஆகியே இரண்டு வருடங்கள் ஆகி இருக்கிறது.
எந்த மாற்றமும் இல்லாம பெட்ரோல் டீசல் விலை அப்படியே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு.
ஒரு மாற்றம் இருந்தால் தான் நல்லா இருக்கும், குறையணும்ல.
அப்போ குறையணும்.
அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு ஒரு ரெண்டு மாசத்துல ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் போதும் அந்த மாதிரி வந்துட்டீங்கன்னா
சரி, எலெக்ஷன் வருது, ஒரு பாஞ்சு ரூபாய் குறைச்சி விடுங்க.
குறைச்சி விடுங்க, ஓட்டை போட்டு விட்டுறோம்.
ம்.
என்ன
மத்திய அரசு ஒரு பாஞ்சு ரூபாயும் மாநில அரசு ஒரு பதினஞ்சு ரூபாயும் குறைச்சிங்கன்னா முப்பது ரூபா குறைங்க, எழுபத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா ஆகும்.
ஒரு முப்பது குறைஞ்சிரும், ஒரு எழுபது ரூபாய் ஆக்கி விடுங்க, வச்சுக்கோங்க. எழுபத்தி ரெண்டு ரூபா வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வேணாம். என்ன இல்லை அரசுக்கு சொல்கிறேன்.
ஆ, என்ன சொல்றீங்க? ஆமா, அதான் எழுபத்தி ரெண்டு ரூபானா நம்ம மாதிரி நான் இங்கேருந்து லடாக் போவேன்.
லடாக்கு போறியா?
வணக்கம், நான் உங்க வாசன்.
சரி சரி, தெரியும் தெரியும், எனக்கு தெரியாதா?
லடாக் காய்ஸ் தெரியல. ஐயோ, அவனுங்க மட்டும் அழகு போறா இருக்கு பாரு.
முன்னாடி ஒரு கயிறை கட்டிக்கிட்டு போறாங்கப்பா லடாக்குக்கு.
கயிறை கட்டிக்கிட்டு ஒரு எக்ஸல்ல கிளம்புறான் லடாக் போறான்னு.
எக்ஸல்ல கிளம்புறாங்களா?
ஆ
சரி, அவங்க விருப்பம் போறாங்க. நீ போலையா லடாக்கு?
அட்வான்ஸ் இல்ல இல்ல
அவங்க விருப்பம் போறாங்க, லடாக் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. நம்மளால போக முடியுமா? போக முடியாது.
லடாக் நம்மளுக்கு வந்து இந்த டிராவலிங் ரொம்ப
டிராவல் சிக்கு உனக்கு. இருந்தோமா, ஆஃபீஸ் வந்தோமா, வேலையை பார்த்தோமா, ரூமுக்கு போய் படுத்தோமா, தூங்கி எஞ்சோமா, காலைல வந்தோமா, அதுதான் லடாக் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆஃபீஸ் வந்தா வேலையை பார்த்தோமா, படுத்தோமா, ஆமா, இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சரி, ஓகே. தமிழக பாஜக தரப்புல இருந்து தினமும் கேள்வி கேட்டுட்டு வராங்க, நூறு நாட்கள் நூறு கேள்வின்னு. அந்த வகையில் இன்னைக்கு நாற்பத்தி ஆறாவது நாள். சரிங்களா? அந்த நாற்பத்தி ஆறாவது நாள் என்ன கேள்வினா, தமிழகத்தில் இருபத்தாறு சதவீதத்திற்கும் அதிகமான விவசாய நிலங்கள் கால்வாய் மூலம் பாசனம் பெறும் நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்ஜெட்டில் கால்வாய்கள் தூர்வாரவும் சீரமைப்பதற்குமான நிதியை ரூபாய் அறுநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு மூணு கோடி குறைத்தது ஏன்? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான பணிகளுக்கு போன ஆண்டு பட்ஜெட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி குறைவாக ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம்
ஓகேங்களா? நானும் டெல்டாக்காரன் தான் என்று வீரவசனம் பேசும் நீங்கள் விவசாய பாசனத்திற்கு அடிப்படையான கால்வாய்களை தூர்வார நிதியை குறைத்தது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு சட்டமன்றத்துல அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஒரு செங்கலை கூட மேகதாதுல கட்ட எடுத்து வைக்க முடியாது, மேகதாது கட்ட எடுத்து வைக்க முடியாது, நாங்க இருக்க வரைக்கும் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்ட்டார்.
ம் நாங்கள் பார்த்துக்கோ நாங்கள் பார்த்துக்கோங்கிறாரு.
நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் கட்டுறதையா
ஓகே சார், கிண்டல் பண்ணக்கூடாது சார் சொல்லியிருக்கிறாங்க
அவர் சொல்லிட்டாரு. ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க முடியாதுங்க, நாங்க பார்த்துப்போம் அப்படின்னு வந்து அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ளேயே பேசியிருக்காரு.
சொல்லியிருக்கிறாரு.
சரி, என்னன்னு பார்ப்போம், என்னதான் பண்றாங்க, அப்படிதான் நடக்குதா அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
இது
ஆனா அதிமுக பாருங்க, ஏன் சட்டமன்றத்துல வந்து எதிர்த்து ஒரு தீர்மானம் போட்டிருக்க வேண்டியதுதானே?
ம் தீர்மானம் போட தீர்மானம் போட்டால் உங்களை நாங்கள் பாராட்டியிருப்போம். நாங்கள் பழசெல்லாம் மறந்து பழசெல்லாம் மறந்து பாரு.
பாராட்டியிருப்போம், வாழ்த்திருப்போம், ஆதரவு கொடுத்துருப்போம்.
ம் நீங்கள் போட மாட்டீங்க.
நாற்பது நீங்களே ஜெயிக்க.
ஏங்க நீங்கள் ஜெயிக்க வேண்டாமா நாற்பது?
அப்படி இல்லை,
பரவாயில்ல, இந்த தடவை நீங்கள் ஜெயிச்சுங்க அப்படிங்கிறீங்களா?
பங்காளி கட்சி தானே, நீங்க ஜெயிச்சுக்கங்க அப்படின்னு
இல்லை, நாங்கள் ஜெயிச்சுக்கணும்னு பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குறீங்களா, இல்லை எப்படியும் நம்ம தோத்துருவோம் எப்படி சொல்லிக்கலாம்னு பார்க்குறீங்களா?
தோத்துருவோம்னா இல்லை. அதிமுக தோல்வி இருக்கா?
ரெண்டாயிரத்தி இப்போ ஆளுங்கட்சியா சார் நீங்கள்?
எதிர்கட்சி, வெற்றிகரமான எதிர்கட்சி.
Okay sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.